வணக்கம், ஜிகே ஹோம்லி டிப்ஸ். இன்றைக்கி வீடியோவில் நாம் கருப்பு உளுந்தை வச்சு ஒரு ஹெல்த் ட்ரிங்க் எப்படி தயாரிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். கருப்பு உளுந்து அப்படின்னாலே குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதில் நம்ம களி மாதிரியோ ஒரு கஞ்சி மாதிரியோ கிண்டி கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஹெல்த் ட்ரிங்க் அப்படின்னு சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. உளுந்தங்கஞ்சியிலேயே இன்னும் ஒரு சில பொருட்களை போட்டு அது சுவையை கொஞ்சம் அதிகப்படுத்தி குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க, விரும்பி குடிப்பாங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் ஒரு ஃபேன் வச்சுக்கிறலாம். வச்சுட்டு நான் இப்போது ஒரு கப்பு வச்சு அளந்துருக்கேன். அதில் ரெண்டு கப்பு அளவுக்கு இந்த தொலி உளுந்து எடுத்திருக்கோம். ரெண்டாக உடச்ச உளுந்து, இதில் முழு உளுந்துனாலும் சேர்த்துக்கிறலாம். நீங்கள் அளவுக்கு வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு கிண்ணமோ நம்ம டீ குடிக்கிற டம்ளரோ யூஸ் பண்ணிக்கோங்க. அதில் ரெண்டு இதில் சேர்த்துருக்கோம். அடுப்பை மிதமான தீயில் வச்சுட்டு உளுந்தை முதல்ல நல்லா வறுத்து எடுத்துக்கிறணும். உளுந்தில் வந்து ஒரு பச்சை வாசனை இருக்கும், அந்த வாசனை போகணும். உளுந்து நாம் இப்போ போடும்போது இந்த வெள்ளை கலர் இருக்குது, அந்த வெள்ளை கலர் மாறி லேசாக ப்ரௌன் கலர் வரும். இது வறுபட்ட வாசம் வரும். நீங்கள் முதல்ல இதை அடுப்பில் போடும்போதே ஒரு உளுந்து எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். லேசாக நம்ம மெல்லையும் சாப்பிட்ற மாதிரி சவு சவுன்னு இருக்க மாதிரி இருக்கும். இன்னொரு ஒன்று ரெண்டு நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சவு சவுன்னும் கொஞ்சம் மொறுமொறுப்பும் இருக்கும். நல்லா வறுபட்ட பிறகு எடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாமே அப்படின்னு இருக்கும். அவ்வளோ வாசமாகவும் இருக்கும். அந்த வாசனைக்காகவும் இந்த பச்சை வாசனை போகிறதுக்காகவும் தான் நம்ம வறுத்துருக்கோம். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் ஆகும் நல்லா வறுபடுறதுக்கு. கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. நாம் இந்த ஹெல்த் ட்ரிங்க் பண்ணுறதுக்கு இந்த கருப்பு உளுந்தை தான் சேர்க்கணும். இந்த தொலிகளில் தான் நிறைய சத்துக்கள் இருக்குது. கருப்பு உளுந்து இல்லாமல் உருட்டு உளுந்தாக கிடைக்கிறதுல செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சத்து முழுமையாக கிடைக்காது. கருப்பு உளுந்தில் மெக்னீசியம், இரும்பு, பொட்டாசியம், பாஸ்பரஸ், கால்சியம்னு ஏகப்பட்ட தாதுக்கள் அதிகமாக இருக்குது. இந்த தாதுக்கள்லாம் நமக்கு எதுக்கு பயன்படும் அப்படின்னா நம்முடைய எலும்பு வந்து வலுப்படுத்துறதுக்கு இது எல்லாம் நமக்கு முக்கியமாக தேவை. நாம் நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன குழந்தைங்களுக்கு பொண்ணாக இருந்தாலும் சரி பசங்களாக இருந்தாலும் சரி இதை வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க எலும்பு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். பெரியவங்களுக்கும் தான் இது, குழந்தைங்களுக்கு மட்டும் கிடையாது, பெரியவங்களுக்குமே நம்ம இடுப்பு வலி, கால் வலி, கை வலி, மூட்டு வலின்னு ஒரு ஒரு வலியாக சொல்லுவோம். நம்ம உடம்புல இருக்கிற எல்லா வலிகளையும் சரி செய்கிற சத்து இந்த கருப்பு உளுந்தில் இருக்குது. தசை வளர்ச்சிக்கும் இந்த கருப்பு உளுந்து பெருசாக உதவும் நமக்கு. கருப்பு உளுந்தில் இரும்பு சத்தும் நார் சத்தும் அதிகமாக இருக்குது. நமக்கு இளமையில் மட்டும் கிடையாது, முதுமையில் வரக்கூடிய மூட்டு வலியை கூட சரி செய்கிற சக்தி கருப்பு உளுந்தில் இருக்குது. இப்போ பாருங்கள், ஓரளவு உளுந்து நல்லா நிறம் மாறி இருக்குது. இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறலாம். மாற்றி ஆற விடலாம். இந்த உளுந்து வறுபடுறதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு நமக்கு. இப்போ நாம் எந்த கப்பில் உளுந்து எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப்பு அளவுக்கு மட்டும் பச்சரிசி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா வறுத்துக்கிறலாம். இல்லை நீங்கள் ரேஷன் கடையில் வாங்கின பச்சரிசி இருந்தாலும் சேர்த்துக்கிறலாம். இது எல்லாத்தையுமே ஒரு தடவை கழுவிட்டு காய வச்சுக்கோங்க. ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம ஃபேன் காற்று கடியில் வச்சோன்னா அரை மணி நேரத்தில் காஞ்சிரும்.
வெயிலில் வச்சா காற்று வராது, ரொம்ப தூசி வராது அப்படின்னா நீங்கள் வெயிலில் வைங்க. இல்லைன்னா வீட்டுக்குள்ளே வச்சே காய வச்சுக்கோங்க. நான் ரெண்டையுமே வீட்டுக்குள்ளே வச்சு தான் காய வச்சு இப்போ எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தடவை கழுவிட்டு உடனே காய வச்சிட்டோம் அப்படின்னா அரை மணி நேரத்துலேயே நமக்கு நல்லா காஞ்சிரும். ஓரளவு இது வறுபட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் இதில் சேர்த்துக்கிறலாம். வெந்தயம் வந்து சீக்கிரம் வறுபட்டுரும். அதனால் அரிசி பாதி வறுபட்டதுக்கப்புறம் இதில் சேர்த்தீங்க அப்படின்னா சரியாக இருக்கும். நல்லா இது வறுபட்டு வரட்டும். வெந்தயம் வந்து லேசாக கலர் மாறும். நமக்கு அரிசி வந்து ரொம்ப கலர் மாறாது. ஒரு ஸ்பூன் வெந்தயம் இதில் நம்ம சேர்க்குறதுனால நம்முடைய உடல் சூடு குறையும். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை சரி செய்யும் இந்த வெந்தயம். அதனால் ஒரு ஸ்பூன் வெந்தயம் இதில் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதுக்கப்புறம் நாம் உளுந்து ஆற வச்சுருக்கிற அதே பிளேட்டில் இதையும் தட்டி நல்லா ஆற வச்சுக்கிறலாம். சூடு நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை ஜாரில் போட்டு அரைச்சிக்கிறலாம். இது நிறையா பண்ணிங்க அப்படின்னா மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கோங்க. கம்மியாக இருக்குது அப்படின்னா மிக்சிலே அரைச்சிக்கிறலாம். இப்போ இது நல்லா ஆறிக்கிட்டு இருக்கட்டும். அடுப்பில் அதே ஃபேனை வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகுனதுக்கப்புறம் ஒரு மூணு ஸ்பூன்லேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா நெய்யிலே வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த தேங்காய் துருவலை நம்ம நெய்யிலே வதக்கி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த உளுந்தங்கஞ்சியை நல்லா மணமாக்குறது இந்த நெய்யும் இந்த தேங்காயும். அதனால் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கலர் மாற வேண்டாம், நல்லா நெய்யில் வறுபடணும், அவ்வளோதான். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும். அந்த ஃபேன் சூடாக இருக்கும்போது இப்போவே வறுத்து எடுத்து வச்சிடலாம். அதுக்குள்ளே நமக்கு அங்கே ஆறிரும். பாருங்கள், இப்போது இந்த பருப்பு நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறலாம். மாற்றிட்டு இதை நல்லா பொடி பண்ணிவிட்டு வந்துடலாம். ஒரு ரெண்டு மூணு தடவை விட்டு விட்டு அரைங்க, சூடாகும். அதனால் ஒரு ரெண்டு மூணு தடவை விட்டு விட்டு அரைச்சிக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சாச்சு. நாம் இந்த மாவில் ஹெல்த் ட்ரிங்க் ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னா மாவில் வந்து கட்டிகள் இருக்கக்கூடாது. மாவு எல்லாம் ஒரே போல் நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். பாருங்கள், நல்லா அரைப்பட்டுருக்கு. இருந்தாலும் இதை லேசாக ஒரு சல்லடை வச்சு சலிச்சு எடுத்துக்கிறலாம். சின்ன சின்ன கட்டிகள் இருந்தால் அதில் வந்துடும். நான் இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு முறம் எடுத்திருக்கேன். அதில் மேலே ஒரு பேப்பர் விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு அப்படியே நம்ம லேசாக சலிச்சு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு எல்லாம் ஒரு போல் வந்துடும். சின்ன சின்ன கட்டிகள் இருந்தால் தனியாக வந்துடும். நல்லா அரைப்படாது இருந்தாலும் நம்ம எடுத்துடலாம். மாவு இல்லாத அரைச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் இப்படி சலிக்கணும்னு தேவையில்லை. சூடு ஆறுறதுக்காக ஒரு அகல பாத்திரத்துலேயோ இல்லை இப்படி ஒரு பேப்பரே விரித்து அந்த மாவை நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. இப்படி நம்ம சலித்தோம் அப்படின்னா அதில் சூடே இருக்காது, இதில் ஆறிரும். இப்போ நல்லா சலித்து மட்டும் எடுத்துக்கிறலாம். இப்போ நாம் நல்லா அரைச்சிட்டோம், கட்டிகளே இதில் இல்லை.
பூராத்தையும் நல்லா சலிச்சு எடுத்துக்கிறலாம். இந்த மாவை நம்ம ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டு மாதம் வரைக்கும் மாவு கெட்டு போகாது, பூச்சியோ வண்டோ வராது. நாம் வறுத்து தான் இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். மாவு நல்லா பட்டு போல் இருக்குது. இது காற்று போகாத ஒரு டப்பாவில் இதை எடுத்து மாவை வச்சுக்கிறலாம். நம்ம எப்பப்போ தேவையோ அப்போ எடுத்து செஞ்சுக்கிறலாம். டப்பாவில் வைக்கும்போது டப்பாவில் ஈரப்பதம் இருக்கக்கூடாது. ஈரம் இருந்தால் நல்லா தொடச்சி காய வச்சுட்டு இதை எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு கிடச்சிருக்கு. நமக்கு ஹெல்த் ட்ரிங்க் தயாரிக்கிறதுக்கு மாவு ரெடி. நாம் வச்சுருக்கிற இந்த ஹெல்த் ட்ரிங்க் பொடியிலேருந்து ஒரு ஸ்பூன் செஞ்சோம் அப்படின்னாலே நமக்கு ஒரு கிளாஸ்க்கு சரியாக இருக்கும். நான் இன்றைக்கி மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். மூணு கிளாஸ் ரெடி பண்ண போகிறேன். முதல்ல ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கிறலாம், கட்டி இல்லாமல். அடுப்பில் வைக்கணும்னே அதை நல்லா கரைச்சிட்டு வச்சோம்னா தான் நமக்கு கட்டிகள் விழாது. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கிறலாம். ஃபஸ்ட்டு கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கரைச்சதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு டம்ளர் தண்ணி இதில் சேர்த்துக்கிறலாம். அடுத்து இன்னொரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கிறோங்க. பாருங்கள், இன்னொரு டம்ளர் தண்ணியும் சேர்த்துக்கிறலாம். இப்போது மூணு கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துட்டோம். கட்டிகள் கொஞ்சம் கூட இல்லை. இப்போ அடுப்பில் வச்சு கிண்ட ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் வச்சு கிண்ட ஆரம்பித்ததுக்கப்புறம் கைவிடவே கூடாது, கிண்டிக்கிட்டே இருக்கணும். இதில் உளுந்து அரிசியெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால கீழே தங்கிரும். நம்ம கிண்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா தான் கீழே பிடிக்காது. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போது இந்த கஞ்சியோட சுவையை கூட்டுறதுக்காக ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு இதில் சேர்த்துக்கிறலாம். இதை நம்ம உப்பாகவும் செய்யலாம். இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்தோன்னா இனிப்பு சேர்க்காம நல்லா கஞ்சி மாதிரியும் குடிக்கலாம். நம்ம குழந்தைங்க விரும்பி சாப்பிடணும் அப்படின்னா உப்பாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா இனிப்பு சேர்த்துக்கிறலாம். நான் கொஞ்சமாக இப்போ உப்பு சுவையை கூட்டுறதுக்காக சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. கைவிடாமல் கலந்துக்கிட்டு இருக்கலாம். நல்லா இந்த அளவு கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஆகும் நமக்கு இது நல்லா ரெடி ஆகிறதுக்கு. நம்ம தண்ணி அதிகம் சேர்த்துருக்கிறதுனால கெட்டியாகாது, இன்னும் கொஞ்சம் திக்காகும், அவ்வளோதான். கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு நாலு நிமிஷம் விட்டு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். நாம் இன்றைக்கி இந்த ட்ரிங்கை வந்து இனிப்பாக தான் செய்ய போகிறோம். இதில் நாம் நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, வெல்லம் எதுனாலும் சேர்த்துக்கிறலாம். வெள்ளை சர்க்கரை தவிர வேறு எதுனாலும் சேர்த்துக்கோங்க. வெல்லம் கருப்பட்டி சேர்க்குறதா இருந்தால் தனியாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை கொதிக்க வச்சு இதில் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி இதில் நாட்டு சர்க்கரை சேர்க்க போகிறேன். நாட்டு சர்க்கரை சுத்தமான நாட்டு சர்க்கரை, அதனால் இதை அப்படியே சேர்த்துக்கிறலாம். ஒரு கப் அளவுக்கு நமக்கு ஒரு ஸ்பூன் இனிப்பு அப்படின்றது மீடியமாக இருக்கும். நான் இன்றைக்கி நாலு ஸ்பூன் அளவுக்கு இனிப்பு சேர்த்துருக்கேன்.
நாலு ஸ்பூன் இனிப்பு அப்படின்றது நல்லா கொஞ்சம் இனிப்பு தூக்கலாகவே இருக்கும். நல்லா கலந்துக்கிறலாம். எனக்கு இனிப்பு வேண்டாம் அப்படின்றவங்க இதில் நீங்கள் கூட கொஞ்சம் உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. அந்த தேங்காய் துருவல் இதில் சேர்க்காம குடிக்கலாம். இப்போ இந்த அளவு வந்ததுக்கப்புறம் இதில் நாம் அரை ஸ்பூன் அளவுக்கு சுக்குத்தூள் சேர்த்துக்கிறலாம். அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள், இது ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். சுக்குத்தூள் நமக்கு வயிற்றில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கிறோம். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராது. இப்போ நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் துருவலில் பாதி இதில் சேர்த்துக்கிறலாம். பாதி இருக்கட்டும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், ஹெல்த் ட்ரிங்க் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை இறக்கி கொஞ்சம் ஆற வச்சிடலாம். பாருங்கள், ஹெல்த் ட்ரிங்க் ரெடி. நல்லா தேங்காய் துருவெல்லாம் போட்டு ரொம்ப மணமாக இருக்குது. நீங்களும் இந்த ஆரோக்கியமான உளுந்தங்கஞ்சியை செஞ்சு குடிச்சு பாருங்கள். ஒரு தடவை குடிச்சு பார்த்தீங்கனாலே உளுந்தங்கஞ்சியை இவ்வளோ டேஸ்ட்டாக பண்ண முடியுமா, இவ்வளோ ருசியாக பண்ண முடியுமா அப்படின்னு நினைப்பீங்க. யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு கிளாஸோடு நிறுத்த மாட்டாங்க. மறுபடியும் வேணும்னு கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த உளுந்தங்கஞ்சியை பெண் குழந்தைகள் அடிக்கடி சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பீரியட் சம்மந்தப்பட்ட அந்த வயிற்று வலி இருக்காது. அவங்களோட கர்ப்பப்பையும் நல்லா வலுப்பெறும். கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் அவங்களுக்கு வராது. நீங்கள் இதை தாராளமாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். நீங்களும் இதே அளவுகளில் இந்த ஹெல்த் ட்ரிங்க் ரெடி பண்ணி குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்ற கருத்துக்களை மறக்காமல் comment இல் சொல்லுங்கள். இதுபோல் இன்னும் நிறையா வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு like பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.